வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் கோம்பை அருகே அஞ்சு ஏக்கர் தென்னை விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு மாப்பிலே அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் ஐநூறு தென்னங்கன்று இருக்குது. இந்த நிலத்தில் ரெண்டு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நிலம் முழுவதும் ஃபென்சிங் வசதி இருக்குது. இது ஒரு நல்ல விவசாய நிலம். இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் பதினாறு லட்சத்தி ஐம்பதனாயிரம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.